சுக்கிரதோஷம் விலகணும் என்ன பண்ணணுங்கன்னு கேட்டிருக்கா அப்படிங்க. கோயிலெலாம் போனீங்கன்னா கோசாலைன்னு இருக்குங்க. அந்த கோசாலை அகத்திக்கீரை கொடுக்கணுங்க. சர்வகாமத்துகே தேவி சர்வ தீர்த்தா பிஷோ சினிபாவனே சுரபி சிரேஷ்ட தேவி துபம் நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை சொல்லிங்க. கோசாலையில் இருக்கிற பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. அச்சு வெல்லம் கொடுக்கணுங்க, இல்லை மண்டை வெல்லம் கொடுக்கணுங்க. வாழைப்பழம் கொடுங்க. அவங்கவுங்க ராசிக்கேற்ப வாழைப்பழம் கொடுங்க. உங்களுடைய பாப கர்மாக்கள் அப்படின்றது அந்த இடத்துல விலகுங்க. அதே மாதிரி அமாவாசையில் கொடுக்கலாங்க. அப்படி விட்டு போட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை கொடுக்கலாங்க. வெள்ளிக்கிழமை கொடுத்து போட்டு 3 முறை சுற்றி வாங்க. சுற்றி வரும்போது உங்களுக்கு அந்த சுக்கிரதோஷங்களாகப்பட்டது விலகும். யாருக்கு சுக்கிரதோஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்திலைங்க 3, 6, 8, 12ங்க. 3ஆம் இடம் முடக்கஸ்தானம், 6ஆம் இடம் ருணரோக சத்ரு எதிரி ஸ்தானம், 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 12ஆம் இடம் ஐயனும் போஜனம் படுக்கஸ்தானம். இந்த ஸ்தானங்களை சுக்கிரன் ஒருத்தருக்கு மறைஞ்சிருந்தால் குடும்ப வாழ்க்கை நிம்மதி இருக்காதுங்க. அப்போ இந்த தோஷங்களாகப்பட்டது இருக்கிற ஒரு நபர் அந்த நேரத்தில் அவர்களிடமிருந்து 1 ரூபாயோ 5 ரூபாயோ நம்ம பெற்றுக்கொள்ளும் போது அவருடைய அமைப்புகள் நாம் நல்வாழ்வுன்றது நமக்கு கெட்டுங்க. அன்னிலேருந்து நமக்கு வந்து சுக்கிரதசை ஏற்படுங்க. அப்போ சுக்கிரதசை சந்தோஷமாக வாழும் நிலைகள் கொடுக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் 3, 6, 8, 12 சுக்கிரன் நீச்சமானவர்களிடம் மதியம் 12 to 1:30 Abhijit வேலையில் ஒரு சிறிய தொகை 1 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்கணும்னா நமக்கு வளர்ச்சி ஆகப்பட்டது நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.